நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இந்த நாடே எதிர்பார்த்த அந்த ஜூன் நான்கு அப்படிங்கிறது இன்னைக்கு தான் எப்படியோ வந்துருச்சுங்க. அதாவது வாக்குப்பதிவு, அது முதல் கட்டமா நம்ம தமிழ்நாட்டில் வாக்குப்பதிவு வந்து கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்று வந்து நடந்தது. அந்த வாக்குப்பதிவு அன்னைக்கு நம்ம வாக்கு செலுத்திட்டு இன்னும் அடுத்தது ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை, எப்படா அந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்போட நம்ம எல்லாம் காத்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா பாத்தீங்கன்னா பொதுவா நம்ம மனிதர்களுடைய மனநிலை என்ன அப்படின்னா, நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறது கொஞ்சம் தொலைவில் இருக்கும்போது அது எப்படாவது போகும், அந்த நாள் வந்து எப்படா வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் வந்து உளவியல் ரீதியா அதுதான் இருக்கும். ஏன்னா ரொம்ப அதிகமா இருக்க மாதிரி தெரியும் அந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் அப்படிங்கிறது, அது எப்படா எவ்வளவு ரொம்ப தூரத்துல இருக்க மாதிரி, அது எப்படா வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப உச்சக்கட்டத்துல இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நம்ம மனிதனுடைய வாழ்க்கையில வந்து ஒரு கட்டத்துல நம்ம ஒன்று எதிர்பார்ப்போம். அது நம்ம நடக்கக்கூடிய ஒரு காரியம் இல்லை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறது அது நாள் கணக்கில் இருக்கும், மாத கணக்கில் இருக்கும், வருட கணக்கில் கூட இருக்கும். ஆனா அது வந்து அந்த குறிப்பிட்ட நாள் இருந்து பார்க்கும்போது ரொம்ப தொலைவில் இருக்க மாதிரி தெரியும். ஆனா அது பாத்தீங்கன்னா அதுவும் நாட்கள், அதாவது இந்த காலமும் நேரமும் வந்து நிக்க போறது கிடையாது, யாருக்கும் எதுக்காகவும் வந்து நிக்க போறது கிடையாது, அது போல போயிட்டே தான் இருக்கும். அப்படி அந்த நாள் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, ஆனா இந்த நாற்பத்தி நாலு நாளும் போனதே தெரியலையே, இத்தனை மாதமும் போனதே தெரியலையே, இத்தனை வருடமும் போனதே தெரியலையே அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு எண்ணம் வந்து ஒரு விழா வரும். இந்த நாட்களும் சரி, மாதங்களும் சரி, இந்த வருடங்களும் சரி, இந்த ஓடுறது இதெல்லாம் போறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாயை மாதிரி ஒரு வியப்பாவே இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு நான் வந்து இரண்டாயிரத்துல வந்து பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சேன் நண்பர்களே. இப்ப இன்னைக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு நான் திரும்பி பாக்குறேன், ரெண்டாவது நம்ம இரண்டாயிரத்துல வந்து நம்ம பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சோம், அதுக்கப்புறம் இன்னைக்கு இருபத்தி நான்கு வருடங்கள் ஓடி போச்சா பாருங்க. நம்ம வந்து ஒரு நாற்பத்தி நான்கு நாட்கள் வந்து ஓடுறத வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மலையா பாக்குறோம். இன்னைக்கு நான் திரும்பி பாக்குறேன், இருபத்தி நான்கு வருடங்கள் ஓடி போச்சு. நேத்து மாதிரி தெரியுது. ரெண்டாயிரத்தி இரண்டாயிரம் வருடத்துல நான் வந்து பன்னெண்டாம் வகுப்பு வந்து நான் முடிச்சது அப்படிங்கறத இன்னைக்கு நான் நினைச்சு பார்க்கும்போது நேற்று என்னமோ நடந்த மாதிரி தெரிஞ்சுது. இன்னைக்கு திரும்பி பார்த்தா இருபத்தி நான்கு வருடங்கள், ஒரு வருடம் இல்ல, ரெண்டு வருடங்கள்ல. அந்த மாதிரி இது இயல்பா இருக்கக்கூடிய ஒரு மனநிலை தான் நண்பர்களே. அதனால நம்ம எதிர்பார்த்த அந்த ஜூன் நான்காம் தேதி அப்படிங்கிறது இன்னைக்கு வந்துருச்சு. சரிங்க நண்பர்களே, இந்த நாடே வந்து இந்த ஜூன் நான்காம் தேதி வந்து எதிர்பார்த்து காத்திருக்காங்க. எட்டு மணிக்கு வந்து வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது தொடங்க போகுது. அதாவது இந்தியாவை ஆளப்போவது யார், modi யா ராகுலா அப்படிங்கிற ஒரு வாதம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல யாரு, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு நான்கு முனை போட்டி போயிட்டு இருக்கு. இதுல வந்து யார் என்ன இடம் வாங்குறாங்க, யார் என்ன ஜெயிக்கிறாங்க, எத்தனை ஓட்டுக்கு வாங்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு முக்கியம் கிடையாது. நமக்கு நமது கட்சி உறவுகளை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி எத்தனை வாக்குகள் வாங்குறாங்க, எத்தனை சதவீத வாக்குகள் வாங்குறாங்க அப்படிங்கறதான் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. இன்னைக்கு பல ஊடகங்கள் வந்து காலையில ஆறு மணி ஆறரை மணில இருந்து வந்து இன்னைக்கு இந்த நேரலையை வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல வந்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இடம் கொடுத்துருக்காங்க. முக்கியமா இப்ப நான் காலையில தந்தி தொலைக்காட்சியை பார்த்தேன். பல இடங்கள்ல நாம் தமிழர் கட்சி வந்து புறக்கணிப்பு செய்திருந்தாங்க. அதாவது நாம் தமிழர் கட்சி வாங்கக்கூடிய வாக்கு சதவீதம் அப்படிங்கிற மாதிரி அந்த கருத்து கணிப்பு சொல்லும்போது புறக்கணிப்பு செய்திருந்தாங்க. ஆனா இன்னைக்கு தொகுதி வாரியா போடும்போது அதுல வந்து நாம் தமிழ் கட்சிக்கு வந்து ஒரு நான்காவது இடம் கொடுத்து முதல்ல திமுக, அதிமுக, பாஜக, அப்புறம் நாம் தமிழர் அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழ் கட்சிக்கு இடம் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் தான். சரி நம்மள எட்டு மணிக்கு வந்து வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது தொடங்க போகுது. நம்ம ஆவலோட எதிர்பார்ப்போம். ஒரு பக்கம் நமது கட்சி உறவுகள் இந்த ஜூன் நான்காம் தேதியை வந்து ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த ஜூன் நான்காம் தேதி எந்த அளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காரு, எந்த ஒரு மயில இருந்திருக்காரு அப்படிங்கிறத சமீபத்தில் ஒரு நேர்காணல்ல வந்து நான் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிட்டேன். அதை பார்க்கும்போதே எனக்கே ரொம்ப மனசு ஒரு வலியோடையும் ஒரு வேதனையோட தான் இருந்தது. அந்த நேர்காணல்ல நெறியாளர் வந்து ஒரு கேள்வி கேட்கறாங்க, இந்த ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க, எப்படி உங்களுடைய மனநிலை வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன அந்த பதில் தான், அதாவது ரொம்ப ஒரு எதிர்பார்ப்போட, ரொம்ப ஆவலோட நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். சும்மா இல்லை, அதாவது மனசு வந்து படபடப்பா இருக்கு, ஒரு பதட்டமா இருக்குது. அது ஒரு பெருங்கனவு, எனது இனத்தினுடைய ஒரு பெருங்கனவு எல்லாம் வந்து இந்த தேர்தல் முடிவுல தான் அடங்கியிருக்கு. மனசு தூக்கம் வரல, ஒரு ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சியா வந்து ஒரு பதில் சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அண்ணன் சீமானோடைய மனநிலை என்னவோ அதுதான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய மனநிலையும். உண்மையிலேயே இது வந்து ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறோம். ஒட்டுமொத்தத்தில், அதாவது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு அளவில் இன்னைக்கு நம்ம நாம் தமிழர் கட்சி வந்து எந்த அளவுக்கு வாக்குகள் வாங்க போறாங்க, எத்தனை சதவீத வாக்கு வாங்க போறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. இன்னொன்னு அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம கட்சி உறவுகள் அந்தந்த வாக்குச்சாவடியில அந்தந்த பூத்துல வந்து எத்தனை வாக்குகள் வந்து வாங்க போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் தனிப்பட்ட முறையில் அதுவும் இருக்கு. எனக்கு அந்த வகையில தனிப்பட்ட முறையில் இருக்கு, எனது வாக்குச்சாவடியில எத்தனை வாக்குகள் வந்து வாங்க போறோம் அப்படிங்கிறது. நிச்சயம் நண்பர்களே, இப்ப நடக்கக்கூடிய இந்த நான்கு முனை போட்டியில நிச்சயம் அது யார் வராங்க, யார் வெல்றாங்க, யார் அதிக இடங்களை வெல்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நமது நாம் தமிழர் கட்சி எத்தனை சதவீத வாக்குகள் வாங்குறாங்க, எத்தனை வாக்குகள் வாங்குறாங்க, எத்தனை லட்சம் வாக்குகள் வாங்குறாங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலிருந்து இப்ப மூன்று வருடங்கள் கழித்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த மூன்று வருடத்துக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி வந்து எந்த அளவுக்கு இருக்கு, எத்தனை சதவீத வாக்குகள் வாங்குறாங்க, எத்தனை வாக்குகள் அதிகம் வாங்குறாங்க, எத்தனை லட்சம் வாக்குகள் வந்து அதிகமா வாங்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்து இரண்டு வருடங்கள்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது வரப்போய் இருக்கு. அந்த தேர்தலில் நம்ம வந்து எப்படி வந்து களத்துல செயல்படணும், எப்படி திட்டமிடணும், எப்படி வியூகங்களை அமைக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த முடிவை வச்சுதான் நம்ம வந்து செயல்பட போறோம். அதனால நண்பர்களே, நிச்சயம் இன்னைக்கு இன்றைய பொழுது நம்ம அதிகம் எதுவும் பேச போறது கிடையாது. நம்ம அனைவரும் வந்து அவரோட எதிர்பார்த்து காத்துட்டு இருப்போம் அந்த தேர்தல் முடிவை. அதாவது தேர்தல் வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது நடக்குது, எத்தனை வாக்குகள் அப்படிங்கிறது இன்னைக்கு ஓரளவுக்கு தெரியும். ஆனா நாம் தமிழ் கட்சியினுடைய ஒவ்வொரு கட்சியினுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது வந்து நாளைக்கு ஐந்தாம் தேதி தான் வந்து ஒரு அதிகாரப்பூர்வமா நமக்கு தெரிய வரும். நிச்சயம் வந்து அதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அடுத்த அந்த நாள்ல இருந்து, அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து நமது செயல்பாடுகளை வந்து நம்ம தொடங்குவோம். இப்பொழுது இருந்தே சிறுக சிறுக நமது செயல்பாடுகளையும் நமது திட்டங்களையும் நமது வியூகங்களையும் அமைத்து நம்ம வந்து களத்தில் செயல்படுத்துவோம். நிச்சயம் இந்த பணபலம் கொண்ட இந்த பல கோடிகளை கொண்டுள்ள இந்த திராவிட கட்சிகளை வந்து கொள்கை பலம் கொண்ட நமது நாம் தமிழர் கட்சி வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வீழ்த்தி நாம் தமிழர் கட்சி வந்து வெற்றி பெற்று அந்த சீமான் அவர்களை வந்து நம்ம முதல்வராக ஆக்கணும். நிச்சயம் இதை வந்து நம்ம ஒருங்கிணைந்து செயல்படுவோம். அதனால நமது கட்சி உறவுகள் மட்டும் இல்லாம முக்கியமா நமது கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அனைவரும் வந்து ஒருங்கிணைந்து, அதாவது இதுக்கு முன்ன வரைக்கும் எவ்வளவு மனக்கசப்பு வேறுபாடு எல்லாமே இருக்கலாம். ஆனா இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் நமது கட்சி பொறுப்பாளர்கள் அந்த மனக்கசப்பெல்லாம் விட்டுட்டு, அந்த ஈகோலாம் விட்டுட்டு ஒற்றுமையுடன் களத்தில் வந்து செயல்பட்டு நிச்சயம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக நம்ம வந்து கடுமையாக உழைப்போம், கடுமையாக போராடுவோம். ஆனால் சீமான் அவர்களை வந்து முதல்வராக ஆக்குவதுதான் நமது அனைவருடைய இலக்கு, நோக்கம், கனவு. சரி நண்பர்களே, இதுக்கு மேல அதிகம் பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. நம்ம வந்து இனிமே தேர்தல் முடிவை வந்து அவரோட எதிர்பார்ப்போம். உங்களோடு சேர்ந்து நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். மீண்டும் அடுத்த ஒரு கணிதம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.